புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தான் முதல் முதலில் வாங்கிய அம்பாசிடர் காரை பழுது நீக்கி துணைநிலை ஆளுநருடன் நகர்வலம் சென்ற காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
ரங்கசாமி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வாங்கிய வெண்ணிற அம்பாசிடர் காரை இருபது ஆண்டுகள் பயன்படுத்தி வந்தார். இதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவரது கார் பழுதானது. ஆனால் தனக்கு அதிர்ஷ்டமான கார் என்பதால் அதனை பழுது பார்க்க முடிவெடுத்த அவர் தூத்துக்குடிக்கு அனுப்பி வைத்து ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் காரை புதுப்பித்திருந்தார். பின்னர் அந்த அம்பாசிடர் காரிலேயே ரங்கசாமி உள்ளூர் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். இந்நிலையில் தன்னுடைய காரை ஆளுநர் பார்க்க விரும்புவது பற்றி தெரிந்ததும் ஆளுநர் மாளிகைக்கு வாகனத்தை எடுத்துச் சென்ற ரங்கசாமி ராதாகிருஷ்ணனோடு சேர்ந்து நகர்வலம் சென்றார். அப்போது காருடனான தன்னுடைய மலரும் நினைவுகளை ரங்கசாமி பகிர்ந்து கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.